ஒரு ஜாதக கட்டத்தில் வீடு கட்டுவாங்க அப்படின்னு ஒரு அம்சம் இருக்குது அப்படின்னா, அந்த வீடை எப்படி கட்ட போகிறாங்க, அதுக்கான சோர்சஸ் என்ன, பணம் எங்கேருந்து வரப்போகுது, யார் ஹெல்ப் பண்ண போகிறா, எப்படியான வீடு கட்ட போகிறாங்க, சின்ன வீடா இல்லை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு லக்ஸரியான ஒரு வீடை கட்ட போகிறாங்களா, இவங்களுக்கு எப்படியெல்லாம் சோர்சஸ் அமைய போகுது, இந்த வீடு கட்டினதுக்கப்புறம் இவங்க லைஃப்பில் என்னென்ன ஈவெண்ட்டெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் பற்றி பேச வர்றது தான் prasanam. ஸோ ப்ரெசன்ட் டேயில் அன்னைக்கு அவங்க prasanam கேட்க வர அன்னைக்கு அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் என்ன பதிலை வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் prasanam. ஸோ இதுக்கு ரொம்ப பழைய மெத்தடு தான். இப்போ மக்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்து prasanam நம்ம பார்க்கலாம், எல்லாரும் prasanam பார்க்கலாம், எல்லா விஷயத்துக்கும் prasanam பார்க்கலாம், இதுக்கு எந்த லிமிட்டேஷனும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்டுக்கு தான் பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. கல்யாணத்துக்கு பார்க்கலாம், வேலை வாய்ப்புக்கு பார்க்கலாம், நான் ஒரு வீடு கட்ட போகிறேன் அதுக்கு பார்க்கலாம், என்னோடய வாழ்க்கை வசதிக்கு பார்க்கலாம். அதே மாதிரி என்னோட கர்மா என்ன, அதோட அளவு எப்படி இருக்குது, நான் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா நான் கர்மாவை குறைக்கிறதுக்கான வழிகள் என்னென்ன இருக்குது, என் தாத்தா எனக்கு என்ன கொடுத்துட்டு போயிருக்காரு, நான் அடுத்து என் பேர பசங்களுக்கு என்ன கொடுத்துட்டு போக போகிறேன், எல்லாத்தையுமே பிரசனத்தில் பார்க்கலாம். அதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயம் வந்து அதுதான். நமக்கு சொல்லப்பட்ட பிரசனங்கள் முப்பத்தாறு வகை இருக்குது, இன்னும் அதுக்கு மேற்பட்ட பிரசனங்களும் இருக்கலாம். அதில் எல்லாருமே இந்த முப்பத்தாறு வகை பிரசனமையும் கற்றுக்க முடியுமா, எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ண முடியுமான்னா சாத்தியம் இல்லை. அதிகபட்சம் ஒரு ஜோதிடரால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வகையான ஒரு பிரசனத்தை அவரால் எடுத்து அதுக்கான பலன்களை சொல்ல முடியும்.